வணக்கம் நண்பர்களே. ஏற்கனவே 7th second டேர்மில் Geometry வடிவியல் டாப்பிக்கில் நம்ம ஒரு வீடியோ பார்த்துருக்கோம். இப்போ அதனுடைய தொடர்ச்சியாக இது ரெண்டாவது பார்ட். இதில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா வெளிக்கோணங்கள், Exterior Angles அப்படிங்கிற விஷயத்தை புதுசாக இதில் பார்க்க போகிறோம். வெளிக்கோணம் அப்படின்னா என்னென்னா, இது இங்கே பாருங்கள், இது ஒரு முக்கோணம். ABC அப்படிங்கிறது ஒரு முக்கோணம். இந்த உள்ள இருக்கக்கூடிய ஏபிசிங்கிற ஆங்கிள் எல்லாம் உட்கோணங்கள். இதில் ஏதாவது ஒரு பக்கத்தை நம்ம வெளியில் நீட்டுறோம். இப்போ ஏபின்றதை நான் எக்ஸ்டெண்ட் பண்ணுறேன் அப்படின்னா இந்த சிக்கும் இந்த டிக்கும் நடுவில் ஒரு கோணம் உருவாகி இருக்குது பார்த்தீங்களா? இதை தான் என்னன்னு சொல்லி சொல்லுவோம் அப்படின்னா வெளிக்கோணம் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இந்த வெளிக்கோணத்துக்குன்னு சில ப்ராப்பர்ட்டிஸ்லாம் இருக்குது. அதை பற்றி தான் ஒவ்வொன்றா பார்க்க போகிறோம். இப்போ சொன்ன வெளிக்கோணம் அப்படிங்கிறத தான் இங்கே சொல்லியிருக்காங்க. அவங்க ஆங்கிள் சி பி டி அப்படிலாம் போட்டிருப்பாங்க. நான் உங்களுக்கு சிம்பிளாக சொல்லிட்டேன். இதில் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அதில் முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இதில் வரக்கூடிய இந்த உள்ளே இருக்கக்கூடிய இது வெளிக்கோணம், இதுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய உள்ளே இருக்கக்கூடிய இந்த கோணம், இது ரெண்டும் எப்படி இருக்கும் அப்படின்னா நேரிய கோண இணைகளாக இருக்கும். அப்படின்னா என்னன்றது ஞாபகம் இருக்கா? இது நம்ம ஏற்கனவே ஃபஸ்ட் டேர்மில் இதை பற்றி நிறைய பார்த்துருக்கோம். ஃபஸ்ட் டேர்மில் இதை பற்றி சொல்லும்போது சரிங்களா? நேரிய கோண இணைகள் அப்படின்னா இந்த ரெண்டு ஆங்கிளையும் ஆட் பண்ணால் 180 டிகிரி வரும். இது ஒரு முக்கியமான விஷயம் நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டியது. இன்னொரு ரொம்ப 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 முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, ஏன்னா இதை யூஸ் பண்ணி தான் இப்போ நம்ம கொஷின்ஸ் பார்க்க போகிறோம். இந்த வெளியில் இருக்கிற இந்த கோணம்ங்கிறது உள்ளே இருக்கிற இந்த எதிர்கோணங்களுடைய கூடுதலுக்கு சமம். இந்த பக்கத்தில் இருக்கிறத விட்டணும், இது கிடையாது. இப்போ ஒரு பேச்சுக்கு சும்மா சொல்கிறேனே, இது 70 டிகிரி, இது 50 டிகிரின்னு வச்சுக்கோங்க. வெளியில் இருக்கிற இந்த கோணம் என்னவா இருக்கும்னா, இது ரெண்டுத்தையும் கூட்டினா 70 50ஐயும் கூட்டினா வரக்கூடிய 120 டிகிரியாக இருக்கும். இதை ஞாபகம் வச்சுக்கோங்க. இதை எப்படி சொல்லுவாங்கன்னா, வெளிக்கோணமானது உள்ளெதிர் கோணங்களின் கூடுதலுக்கு சமம் அப்படின்னு சொல்லுவாங்க. இதை தான் அடுத்தடுத்து ஒரு ஸ்டேட்மெண்ட்டாக கொடுத்துருப்பாங்க. சரிங்களா? ஸோ அதில் அங்கே ஏபிசிலாம் பார்த்தா உங்களுக்கு கன்ஃபியூஸ் ஆகுன்றதால நான் டயக்ராம் வச்சு உங்களுக்கு சொல்லிட்டேன். இப்போ இதில் பாருங்கள், இந்த இப்போ நம்ம சொன்ன ஸ்டேட்மெண்ட் அப்படியே இருக்குது பாருங்கள். ஒரு முக்கோணத்தின் ஒரு வெளிக்கோணமானது இரண்டு உள்ளெதிர் கோணங்களின் கூடுதலுக்கு சமம். சரிங்களா? இப்போ உதாரணத்துக்கு இங்கே வெளியில் இருக்கிற இந்த இசட் அப்படின்னு எடுத்துக்கிறேன்னா, இந்த பக்கத்தில் இருக்கிற சியை சொல்லக்கூடாது, உள்ளே இருக்கிற பியும் ஏவையும் கூட்டினா வர்றதுக்கு இந்த இசட் ஈக்குவல். அதே மாதிரி தான் ஒவ்வொன்றுத்துக்கும். சரியா? இதில் இன்னொரு முக்கியமான விஷயம் இருக்குது. ஒரு முக்கோணம்னா முக்கோணத்தோட மூன்று கோணங்களோட கூடுதல் நம்ம என்னென்னு படிச்சிருப்போம், 180 டிகிரின்னு படிச்சிருப்போம். இது உட்கோணங்கள். வெளியில் இப்போ சொன்னோம் இல்லையா வெளிக்கோணங்கள்ட்டு, இந்த வெளிக்கோணங்களை கூட்டினா வரக்கூடிய ஆங்கிள் பார்த்தீங்கன்னா 360 டிகிரி. ஒருவேளை இதை கேட்டாங்கன்னா நீங்கள் தப்பு பண்ணுறீங்க ஈஸியாக. ஏன்னா முக்கோணத்தில் மூன்று கோணங்கள்னு படிச்சிருப்பீங்க, ஒரே ஒரு வார்த்தை தான் நடுவில் எக்ஸ்ட்ராவாக வருது பாருங்கள், ரெண்டு எழுத்து தான். ஒரு முக்கோணத்தில் மூன்று வெளிக்கோணங்களின் கூடுதல் அப்படின்னு கேட்டாங்க அப்படின்னா 360 டிகிரி, 360 டிகிரி அப்படிங்கிறது தான் ஆன்சர். சரிங்களாம்மா? அடுத்தா பாருங்க, இதை வச்சு ஒரு கொஷின் பாருங்க. முக்கோணம் PQR ஆறில் அமையும் SRQ என்ற வெளிக்கோணத்தை கண்டுபிடி. இதோ கொடுத்துருக்காங்க பாருங்க. இந்த வெளிக்கோணம் X, இப்போ தான் சொன்னோம். இந்த வெளிக்கோணம் எதுக்கு ஈக்குவலாக இருக்கும்? உள்ளெதிர் கோணங்களுக்கு. உள்ளே இருக்கிற இந்த ரெண்டு கோணங்களை கூட்டினா வர்றதுக்கு ஈக்குவலாக இருக்கும். அப்போ 38ஐயும் 44ஐயும் கூட்டுறேன். கூட்டணும் அப்படின்னா 82 டிகிரி. ஸோ எஸ்ஆர்கியூடைய வெளிக்கோணம் இந்த எக்ஸோட வேல்யூ 82 டிகிரி. சரிங்களா? இந்த கேள்வி பாருங்களேன். எல்எம்என்னில் எல்எம் ஆனது ஓ வரை நீட்டிக்கப்பட்டுள்ளது. எல்எம் ஓ வரைக்கும் இப்படி நீட்டிகிட்டே போகிறாங்க, அது பிரச்சனை இல்லை. Angle L 62 degree, angle N 31 degree. இது 62 டிகிரி, இது 31 டிகிரி. அப்படின்னா என்எம்ஓ இந்த இருக்கக்கூடிய வெளிக்கோணம் என்னன்னு கொஸ்டின் கேட்குறாங்க. சரி, இங்கே நான் டயக்ராம் உங்களுக்கு கொடுத்துட்டேன். ஒருவேளை எக்ஸாமில் டயக்ராம் கொடுக்கல அப்படின்னா நீங்கள் தான் போகிறது மாதிரி இருக்கும். எப்படி போடலாம்? இந்த பாருங்களேன், எல்எம்என் கரெக்டாக. எல்எம் ஆனது ஓ வரை, எல்எம் ஓ வரைக்கும் இப்படி எக்ஸ்டெண்ட் பண்ணுறாங்க. L 62 degree, N 31 degree, NMO அதாவது இந்த ஆங்கிள் கேட்குறாங்க. இப்போ சொன்னது தான். இந்த வெளிக்கோணம் உள்ளே இருக்கிற ரெண்டுத்தையும் கூட்டினா கிடைக்கும். அப்போ உள்ளே இருக்கிறது 62 31 ரெண்டுத்தையும் கூட்டுறோம்னா 93 டிகிரிங்கிறது தான் ஆன்சர். புரியுதா? இந்த டயக்ராமை கொடுக்கலன்னாலும் ஆன்சர் போட தெரியணும் பாருங்க. சரிங்களா? டயக்ராம் கொடுத்துட்டா பிரச்சனை இல்லை, பார்த்து சொல்லிட்டு போகிறீங்க. ஆனால் பெரும்பாலும் இந்த டயக்ராம் கொடுக்காம கொடுக்கறது தான் வாய்ப்பு இருக்குது. வெறும் இந்த ஸ்டேட்மெண்ட்டை அப்படியே கொடுத்துருவாங்க. அப்போ உங்களுக்கு முக்கோணம் வரைஞ்சி அந்த வெளியில் நீட்டிக்கிறதுனா என்ன, என்எம்ஓனா என்ன அப்படிங்கிறதெல்லாம் தெரியணும் பாருங்க. சரிங்களாமா? அடுத்ததாக இந்த கேள்வி பாருங்க. படத்தில் கொடுக்கப்பட்டுள்ள முக்கோணம் ஏபிசியில் இசட்டின் மதிப்பு காண்க. இப்போ அவங்களே ஒரு படம் கொடுத்துட்டும் கேட்கலாம். இப்போ இந்த கேள்வி அப்படிதான். இசட் இதில் நல்லா பார்த்துக்கோங்க. வெளியில் இருக்கிறது 135, உள்ளே இருக்கிற ரெண்டுத்தையும் கூட்டினா தான் 135 வரும். கரெக்டாக? இசட்டையும் 40ஐயும் கூட்டினா 135 வரும். ரைட்டாமா? அதுதான் இவ்வளோ நேரம் சொல்லிட்டு இருந்தோம். அப்போ இந்த ப்ளஸ் 40 ஈக்குவல்ட்டுக்கு அந்த பக்கம் வந்துருச்சுன்னா மைனஸ் 40. அப்போ 130இல் 135இல் 40 போயிடுச்சு அப்படின்னா 95. ஸோ ஆன்சர் 95 டிகிரி. இசட்டோட வேல்யூ 95 டிகிரி. ஓகேங்களா? அடுத்ததாக பாருங்க. படத்தில் கொடுக்கப்பட்டுள்ள இருசமபக்க முக்கோணம் IJKவில் ஆங்கிள் IKL equal to 128 degree எனில் எக்ஸின் மதிப்பை காண்க. இப்போ இதில் பாருங்க, உள்ள இருக்கிற ரெண்டுத்தையும் கூட்டினா 128 டிகிரி வரணும். கரெக்டாக? ரெண்டுமே எக்ஸு. அப்போ எக்ஸு எக்ஸையும் கூட்டினா 2x. So 2x equal to 128 degree. அப்போ எக்ஸ் வேணும்னா பெருக்கலுக்கு ரெண்டு ஈக்குவல்ட்டுக்கு அந்த பக்கம் வந்துடும். அப்போ வகுத்தலாக மாறிடும். 1 2 2, 6 2 12, 4 2 8. ஸோ எக்ஸோட வேல்யூ என்ன வந்துடும் அப்படின்னா 64 டிகிரி. சரியா? இங்கே நான் இன்னொரு கொஷின் ஒன்று உங்களுக்கு எக்ஸ்ட்ராவாக கேட்குறேன் பாருங்களேன். இந்த இடத்துல நான் என்ன பண்ணியிருக்கேன்னா ஒய்ன்னு கொடுத்துருக்கேன் அப்படின்னு வச்சுக்கோங்க. இந்த இடம் ஒய்யாக இருந்துச்சுன்னா ஒய்யோட வேல்யூ என்னன்னு நான் கொஷின் கேட்குறேன். நீங்கள் யோசிச்சு சொல்லுங்கள் பார்க்கலாம். இப்போ தான் சொன்னோமே, இது ரெண்டும் நேரிய கோண இணைகள்னு சொல்லியிருந்தோம். சரிங்களா? ஸோ நான் இந்த இடத்துல ஒய்யின் வேல்யூ வச்சுருக்கேன். ஒய்யோட வேல்யூ என்ன அப்படிங்கிறத கண்டுபிடிச்சி நீங்கள் எனக்கு கீழே கமெண்டில் சொல்லுங்கள். இது மாதிரி இன்னொரு கொஷின் பாருங்களேன். இந்த இடத்துல நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா இங்கே எக்ஸ்ன்னு வச்சுக்கிறேன். அங்கே ஒய் வச்ச மாதிரி இந்த இடத்துல நான் என்ன வச்சுக்கிறேன்னா எக்ஸ்ன்னு வச்சுக்கிறேன். இங்கே எக்ஸோட வேல்யூ என்ன வருன்றதை சொல்லுங்கள் பார்க்கலாம். புரிஞ்சுதா நான் சொல்கிறது? அந்த இடத்துல ஒய்யோட வேல்யூ கண்டுபிடிக்கிறீங்க, இங்கே எக்ஸோட வேல்யூ கண்டுபிடிக்கிறீங்க. இது ரெண்டும் என்ன ஆன்சர் வரும் அப்படிங்கிறத நீங்கள் எனக்கு கீழே கமெண்டில் சொல்லுங்கள். வெளிக்கோணங்கள் டாபிக் இவ்வளோ தான், ரொம்ப சிம்பிளானது தான். இதில் வெளிக்கோணங்கள் டாப்பிக்கில் ரெண்டே ரெண்டு விஷயம் தான். வெளிக்கோணம் அப்படிங்கிறது உள்ளெதிர்கோணங்களுடைய கூடுதலுக்கு சமம், இது ஒரு பாயிண்ட்டு.
எல்லா வெளிக்கோணத்தையும் கூட்டுறோம் அப்படின்னா நமக்கு என்ன வரும் அப்படின்னா 360 டிகிரி வரும் அப்படிங்கிறது ஒரு பாயிண்ட். இந்த ரெண்டு பாயிண்ட் தான் இதில் முக்கியமானது. சரிங்களா? இதில் அடுத்ததாக மொத்தமாக இந்த முக்கோணத்தோட வெளிக்கோணம் இல்லை முக்கோணத்துடைய உட்கோணம் வெளியே கூடுதல் இதெல்லாம் வச்சு ஒரு எக்ஸசைஸ் ஃபுல்லாக கரெக்டாக சொல்லணும்னா எக்ஸசைஸ் 4.1 அப்படிங்கிறது இந்த 7th second term புக்கில் ஒரு எக்ஸசைஸ் ஃபுல்லாக இதை வச்சு அவங்க ஏகப்பட்ட கொஷின்ஸ் கொடுத்துருக்காங்க. நமக்கு டிஆர்பியில் இல்லை டெட்டிலலாம் அந்த மாதிரி கேட்கறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அந்த எக்ஸசைஸை நான் உங்களுக்கு தனியாகவே ஒரு வீடியோவில் நடத்துகிறேன். அதை நான் உங்களுக்கு அடுத்த வீடியோவில் சொல்லித்தரேன். ஓகேவா? Thank you.